திருச்சிற்றம்பலம். நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், கோளாறுகள் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, அப்புறம் இரத்த கொதிப்பு என்கின்ற பிளட் ப்ரெஷர், இந்த மாதிரி இருக்கின்ற அன்பர்கள் அடியேன் இப்போ பாடுகின்ற இந்த பாடலை திருஞான சம்பந்த பெருமான் திருக்கடைக்காப்பு முதல் மூன்று திருமுறையிலிருந்து பாடக்கூடிய இந்த பாடல்களை எல்லாம் நாளும் கேட்க, நன்றாக படிக்க தெரிந்தவர்கள் அடியேன் பாடுகின்ற இந்த பதிவை பார்த்து பெரும் குரல் எடுத்து வாயடைந்து பாடி கசிந்து உருக வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அப்படி உருகினால் என்ன நடக்கும் என்று சொன்னால், அற்புதமாக விகாரம் உங்களை தொல்லைப்படுத்தி வந்த அந்த பெரும் துன்பம் நீங்கி பேரின்பம் உறலாம். அன்பர்களே, ஐயமில்லாமல் ஓதுக, பேரின்பம் அடைக. திருச்சிற்றம்பலம். முதல்ல வாழ்நாள் முழுவதும் எந்தவித கவலையும் இல்லாமல் வாழ்வதற்கு ஓத வேண்டிய பதிகம் திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடிவாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரம் நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மையாள்வன. செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர் கந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி பொன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்குலத்து ஏனை வழி திறந்தேத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவம் முத்தி காட்டுவ. கொல்லன மண் தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் மன்மதன் வாலி ஐந்தக தங்குள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே.
தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினையடர் தெய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடகெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் மாடி புகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்தபின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வன நான்முகன் காணுதற்கொணா சீர்வன சேவடி செவ்வினால் தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்க்கு ஆர்வணமாவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியர் மன்னன் உண்ணிய அற்றமிழ் மாலை இறைந்தும் அஞ்செழுத்துற்றன வல்லவர் உம்பராவரே, வல்லவர் உம்பராவரே. முதல் மூன்று திருமுறைகள் பாடிய திருஞான சம்பந்த பெருமான் 16 அற்புதங்களை இந்த பூமியிலே நிகழ்த்தியிருக்கின்றார். நமக்கெல்லாம் குருநாதர் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் யாரெல்லாம் குருநாதரோ அந்த குருவுக்கெல்லாம் குருநாதர் திருஞான சம்பந்த பெருமான். எனவே அவருடைய மூன்று திருமுறைகளுக்கு திருக்கடை காப்பு என்று பெயராகும். மூன்றாம் திருமுறையில் இப்போ பாடின துஞ்சலும் துஞ்சலாத என்ற பதிகம் காந்தார பஞ்சமத்தில் மூன்றாம் திருமுறையில் இருக்கிறது. அன்பர்கள் ஓதுக. அதற்கப்புறம் முதல்ல வாழ்நாள் முழுவதும் எந்த விதமான கவலையும் இல்லாமல் இந்த பதிகம் ஓதிட்டீங்களா? அதுக்கப்புறம் வேயூரு தோழி பங்கன்னு சொல்லி இரண்டாம் திருமுறையில் இருக்குங்க. அந்த பதிகத்தை நீங்கள் பாராயணம் பண்ணணும். சரிங்களா? இதுதான் வரிசை. இந்த துஞ்சலும் துஞ்சலாத பொழுதினும் வேயூரு தோழி 12 பதிகத்தையும் முதல்ல எல்லாரும் பாடிடுங்க. நாளும் பாடினீங்களா பல நன்மைகள் நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தொந்தரவோ, நான் சொன்ன பாருங்கள், சுகர், சில பேர் கால் உடஞ்சிருக்கலாம், எலும்பு கொண்டுனா மூன்றாம் இதில் விங்கு விலை கழனை விங்குன்னு ஞானசம்பந்த பதிகம். சிலருக்கு திருமணமாகணும்னா சடையாயினுமால் அது பண்ணலாம். ஸோ முதல்ல இந்த பதிகத்தை பாடிட்டு அப்புறம் நிறைவில் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். இந்த பதிகமும் முதல்ல பாடின பதிகமும் ரெண்டு பதிகம் முதல்ல காமனாக எல்லா பதம் பிரச்சனை தீர்வதற்கு கவலை போவதற்கு பாட வேண்டிய பதிகம். திருச்சிற்றம்பலம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர்பவள மேனி ஒளி நீரணிந்து உமையொடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலைய தூர்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாளிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறுணங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாழ்வரி அதலது ஆடை வரிகோவனத்தர் மடவாழ்தனோடும் உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்தன்று விடைமேலிருந்து மடவாள்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடம் ஆகும் பரணாரிபாகன் பசுவேறுமெங்கள் பரமன் சலமகளோடிருக்கும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் புத்தரோடமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமற்பொழில் கொள்ளாலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொனெங்கும் நிகழ நான் முகன்னாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம். இரண்டாம் திருமுறையில் வருகின்ற அற்புதமான பதிகம். இந்த பதிகம் ஓதிதான் முதன் முதல்ல சுதந்திர இந்தியாவில் பிரைம் மினிஸ்டர்ஸ் இருக்கையில் இந்த திருவாவடுதுறை செங்கோலை வச்சு இந்த பதிகத்தை ஓதி முத முதல்ல இந்தியாவை சுதந்திர இந்தியாவில் அரசாட்சி செய்த பதிகம் இது. அது மட்டும் இல்லாமல் ஞானசம்பந்தர் ஆணையிட்டு பாடிய பதிகம். அதனால் அடியார்களுக்கு, அதுவும் சிவனை நேசிக்கின்ற அடியார்களுக்கு எந்த விதமான துன்பமும் வரக்கூடாது. அப்படி வந்தது என்றால் நீங்கள் இந்த துஞ்சலும் துஞ்சலா பதிகமும் ரெண்டாவது பாடிய வேறு தோழி பதிகத்தையும் முதல்ல எல்லாரும் பாடிடணும். அதுக்கப்புறமா மறந்துடக்கூடாது. இதுக்கப்புறம் ஏதாவது பதிகம் வந்து போடும்போது இந்த ரெண்டு பதிகம் பாட மாட்டேன். இந்த ரெண்டு பதிகத்தை நீங்கள் எப்பவும் பாடணும், நாளும் பாடணும். அப்படி பாடிட்டிங்களா ஆனந்தம் விளையும். அதுக்கப்புறம் ஒரு திருமணமோ குழந்தை பேரோ இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அதுக்கு ஒரு தனித்தனி தலைப்பில் ஒரு ஒரு பதிகம் மட்டும் அடியன் போடுறேன். ஆனால் இந்த ரெண்டு பதிகத்தையும் எல்லாரும் தொடர்ந்து பாடிடணும். பாடினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்முடைய வாயால் கேட்காம இந்த பதிகத்தின் மூலயமா நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக சிவபெருமான் கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் உடனே அருளுமாறு அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல உடனே சொல்லுவார். இதில் ஆணையிட்டு சொல்லியிருக்காரு. ஆணை நமதேன்னு ஞானசம்பந்தர் சொல்லி உலகத்தில் எந்த குருநாதராக இப்படி சொல்லியிருக்காங்களா ஞானசம்பந்தரை தவிர? சரிங்களா? தன் பேரை தானே அறிவித்த மிக பெரும் சமயக்குறவர் திருஞான சம்பந்தர். சரிங்களா? இந்த ரெண்டு பதிகத்தையும் இந்த முதல் தடவை ஒரு அறிமுகன்றதுனால இவ்வளோ பேசிட்டேன். ஆனால் பதிகத்தில் எல்லாம் நீங்கள் கேட்க வேணாம். நீங்கள் நேராக பதிகத்தோடு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பதிகம் பாடிங்க. சரிங்களா? திருச்சிற்றம்பலம். அடுத்து இந்த நீரிழிவு, அதுக்கப்புறமா நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், அப்புறமா இரத்த கொதிப்பு, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்களா இல்லையா? ஜென்ரலாகவே சுவாமி ஒரே ஆண், நாமெல்லாம் பெண் பிள்ளைகள். அதனால் சுவாமிகிட்ட எல்லாருமே இல்லை பைந்தோடி பைந்தோடின்னு வாழ வரும். இது என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் கால் கை விழுந்துடுது இல்லையா, பக்கவாதம், அதுக்கு முக்கியமாக பாட வேண்டிய பதிகங்க. இந்த பக்கவாதம் வந்தவங்க இமிடியேட்டாக ஒரு மிளகு எடுத்து பல்லுக்குடைய இடுக்கில் வச்சு நல்லா கடிச்சிடணும். அவங்க முதல்ல இனிஷியல் ட்ரீட்மெண்ட் இது ஞாபகம் வச்சுங்க. அவங்க அப்படி கடிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பதிகம் பாட்டு தான் நீங்கள் மருத்துவமனைக்கு கூட்டு போகணும். இல்லை மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது இந்த பதிகத்தை பாடலாம். சரியா? யாருக்கு இந்த பேரலைஸ் அட்டாக்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மூளையில் ஸ்ட்ரோக் வருதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு. சரிங்களா? சிவா திருச்சிற்றம்பலம் மறந்துடக்கூடாது. இந்த பதிகம் ரொம்ப முக்கியமான பதிகம். நரம்பு சம்மந்தப்பட்டது, நரம்புல அடைப்பு இது எல்லாமே தீர்த்துரும் திருச்சிற்றம். ரத்தத்தில் ரத்த குழாயில் அடைப்பு எல்லாமே தீர்த்துரும் திருச்சிற்றம்பலம். துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பழி தேர்வர் அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமத்துறைகின்ற மணிவளர் கண்டரு மங்கையை பாட முயல் செய்வதோ இவர் மாண்பே.
கலைப்புனை மான் உரி தோல் உடையாடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி சென்னியர் தாரணி மார்வர் தம் அடிகள் இவர் என்ன. அலைப்புனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற இலைப்புனை வேலரோ ஏழை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. வெஞ்சுடராடுவர் துஞ்சுருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணூல் நஞ்சடை கண்ட நெஞ்சிடமாக நன்னுவர் நம்மை நயந்து. மஞ்சடை மாளிகை சூழ்தரு பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. கணமலர் கொன்றை அலங்கல் இலங்க கனல் தரு தூமதி கண்ணி புனமலர் மாலை புனைந்தழகாய புனிதர் கொலாம் இவர் என்ன. பணமளி வன்பொழில் சூதரு பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற மணமளி மைந்தரோ மங்கையை வாட மையல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர்தம் பால் நறுநெய் மகிழ்ந்தாடி வளர்சடை மேல் புனல் வைத்து மோந்தை முழா குழல் தாளம் ஒரு வீணை முதிர ஒரு வாய்மூறி பாடி ஆந்தை விழி சிறுபூதத்தற் பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற சாந்தனி மார்பரோ தையலை வாட சது செய்வதோ இவர் சார்வே. நீருமை பூசி நிறை சடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடர வாட்டி ஐவிரல் கோவண ஆடை வாழ்தொரு மேனியர் பூதத்தர் பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற ஏறது ஏறியர் ஏழை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்கில நாகமுரேக வடத்தோடாமை வெண்ணூல் புனை கொன்றை கொங்கில மாலை புனைந்தழகாய புனிதர்கொலாம் இவர் என்ன. அங்கில மங்கையோர் பங்கினர் பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற சங்கொலி வண்ணரோ தாழ்குழல் வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. ஏவலத்தால் விசயற்கருள் செய்து ராவணனை ஈடடித்து மூவரிலும் முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியால் யாவர்களும் பரவும் எழில் பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற தேவர்கள் தேவரோ சேழியை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான் முகன் எய்தியதில்லை கீழது சேவடி தன்னை நீலது வண்ணனும் எய்தியதில்லை என இவர் நின்றதுமல்லால் ஆலது மாமதி தோய்பொழில் பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட வழி செய்வதோ இவர் பண்பே. நானொடு கூடிய சாயினரேனும் நகுவர் அவர் இருபோதும்.
நானோடு கூடிய சாயினரேனும் நகுவர் அவர் இருபோதும் ஊனோடு கூடிய உட்கும் நகையார் உரைகள் அவை கொள வேண்டா. ஆனோடு பெண் வடிவாயினர் பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற பூநெடுமார்புற பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொற்பே. அகமளி அன்பொடு தொண்டர் வணங்க ஆச்சிராமத்துரைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் கொளாம் இவர் என்ன. நகைமலி தன்பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தண்டமிழ் கொண்டிவையேத்த சாரகிலா வினைத்தானே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி பாலசௌந்தரி தாயுடனாகிய எம்பெருமான் மாற்றறி வரதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த மூன்று பதிகத்தையும் ஒரே பதிவாக கொடுத்துருக்கேன். அடியன் நடுவில் பேசியிருக்கிறது எதுக்காகனா உங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு 2 காலம் விழுந்துடுச்சு. அப்போது அப்படியே தேங்கினே போயிட்டு சுவாமிக்கிட்ட இந்த பதிகத்தை கசிந்து ஓதனங்க. ஒரு மணி நேரத்தில் 2 காலம் சரியாக போச்சு. அன்னிலேருந்து நாளும் இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணுறதுனால இந்த 11 பாட்டு எனக்கு மனப்பாடம் ஆகிடுச்சிங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிகங்கள்லாம் ஓதி திருமுறைகளை நீங்கள் தயவு செய்து அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க அந்தந்த ஊர் சிவன் கோயிலில் போய் அந்த பன்னிரு திருமுறை உச்சியில் வச்சு மும்முறை வலம் வாங்க. சரிங்களா? வலம் வந்துட்டு பாடுங்க. முடியாதவங்க வீட்டிலேருந்தே பாடுங்க. இதை செய்யுங்க. பன்னிரு திருமுறை எல்லார் வீட்லேயும் இருக்கணுங்க. திருக்குறளும் இந்த திருமுறையும் நம்முடைய 2 விழிகள் மாறி பாதுகாத்து பரவ செய்து ஓதுகின்ற அன்பர்களுக்கு கண்டிப்பாக பிறப்பு நீங்குங்க. சரிங்களா? பிறப்பெனும் பேதமை நீங்கி சிறப்பெனும் செம்பொருளாம் திரு அண்ணாமலையார் எல்லாருக்கும் அருள் புரிவார். திருச்சிற்றம்பலம். நல்லா இருங்க.